தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டம் இன்று அக்கட்சியின் தலைவர் vijay அவர்கள் தலைமையில் திருவான்மியூரில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஏழு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதற்கு முன்பாக பொதுக்குழு உறுப்பினர்களோடு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய vijay, கதறல் சப்தம் எல்லாம் எப்படி இருக்கு? ஒவ்வொரு குடும்பமும் வாழ வேண்டும் என்பது நல்ல அரசியலா, இல்லை ஒரு குடும்பம் மட்டும் வாழ வேண்டும் என்பது நல்ல அரசியலா? திராவிட மாடல் என்று கூறி மக்கள் பிரச்சனைகளை திமுக மடைமாற்றி வருகிறது. மாண்புமிகு மன்னராட்சி முதல்வரே, மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, பெயரை மட்டும் வீராப்பாக சொன்னால் போதாது. என் கட்சி தொண்டர்களை பார்க்க தடை போட நீங்கள் யார்? மக்களை சந்திக்க எனக்கு தடை விதிக்க நீங்கள் யார் என்று பேசியிருக்கிறார். மேலும் திமுகவை குறித்து அவர் பேசும்போது, பாஜக ஆட்சியை பாசிச ஆட்சி என்று சொல்லிவிட்டு நீங்கள் செய்யும் ஆட்சி என்ன, அதற்கு கொஞ்சம் கூட குறையாத பாசிச ஆட்சிதானே என்று கேட்டிருக்கிறார். தடையை மீறி சந்திக்க வேண்டும் என்று முடிவு எடுத்து விட்டால் சந்தித்தே தீருவேன். சட்டத்தை மதிக்க வேண்டும் என்பதற்காக அமைதியாக இருக்கிறேன். நேற்று வந்தவனெல்லாம் முதல்வராக கனவு காண்கிறான் என்கின்றீர்கள், அது நடக்காது என்று சொல்கிறீர்கள். அப்புறம் ஏன் மற்ற கட்சிகளை விட தவெகவுக்கு அதிகமான நெருக்கடி கொடுக்கின்றீர்கள்? அணை போட்டு ஆற்றை தடுக்கலாம், காற்றை தடுக்க முடியாது. அதையும் மீறி தடுக்க நினைத்தால் சாதாரண காற்று சூறாவளியாக மாறும், ஏன் சக்திமிக்க புயலாக கூடும் மாறும் என்று அவர் பேசியிருக்கிறார். மேலும் தவெக தலைவர் vijay பேசும் பொழுது, தமிழ்நாடு பிளவுவாத சக்திகளுக்கு எதிரான மண், இதனை நாம் பார்த்துக்க வேண்டும். தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்து வரும் செய்திகள் மனவேதனையை தருகிறது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருப்பதாகவே தெரியவில்லை. அதற்கு இந்த கரப்ஷன் கபடதாரி அரசுதான் காரணம். இந்த நிலை மாற வேண்டும் என்றும் அவர் இன்று காட்டமாக பேசியிருக்கிறார்.